அட்டாமிக் ஹேபிட்ஸ் ஒரு முழுமையான அலசல். வணக்கங்க. ஜேம்ஸ் கிளியர் எழுதின இந்த புக்கை பத்தி பேசணும்னா இது வெறும் செல்ஃப் ஹெல்ப் புக்கு மட்டும் இல்லைங்க, இது ஒரு வாழ்க்கை முறை. நாம என்ன நினைக்கிறோம்னா பெரிய வெற்றி வேணும்னா பெரிய காரியம் ஏதாச்சும் பண்ணணும்னு. ஆனா சின்ன துளி பெருவெள்ளம்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, அதுதாங்க இந்த புக்கோட அடிநாதம். ஒன்று, அந்த ஒரு விழுக்காடு மேஜிக், சின்ன சின்ன முன்னேற்றம். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அவசர குடுக்கையா இருக்காதீங்கன்னு. இன்னைக்கு ஜிம்முக்கு போயிட்டு நாளைக்கே சிக்ஸ் பேக் வரணும்னு நினைச்சா எப்படி? ஒரு வருஷத்துல முன்னூற்று அறுபத்தைந்து நாள் இருக்குதுங்க. ஒரு ஒரு நாளும் உங்க பழைய வெர்ஷனை விட ஒரு விழுக்காடு மட்டும் பெட்டரா இருந்தீங்கன்னா வருஷ கடைசியில நீங்க முப்பத்தேழு மடங்கு தேறி இருப்பீங்க. இதுதாங்க கம்பவுண்டிங் பவர். வட்டிக்கு வட்டி ஏறுற மாதிரி உங்க பழக்கமும் லாபத்தை அள்ளி கொடுக்கும். இரண்டு, இலக்கை விட வழிமுறை, சிஸ்டம்ஸ் ஓவர் கோல்ஸ். எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள். ஆனா அதுக்காக நீங்க டெய்லி போடுற ஸ்டடி பிளான் இருக்கு பாருங்க, அதுதான் சிஸ்டம்ஸ். ஜெயிக்கிறவனும் கோல் செட் பண்ணுவான், தோக்குறவனும் செட் பண்ணுவான். ஆனா யார்கிட்ட ஒரு ஒழுங்கான வழிமுறை இருக்கோ அவன் தான் கடைசியில ஜெயிப்பான். கோல் செட் பண்ணிட்டு அமைதியா உட்கார்ந்தா வேலைக்கு ஆகாதுங்க. மூன்று, பழக்கங்களை உருவாக்குற நாலு வித்தைகள், த நான்கு லாஸ். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரணும்னா இந்த நாலு அடுக்க ஃபாலோ பண்ணுங்க. முதல் வித்தை, கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைங்க, மேக் it obvious. நம்ம கண்ணு எதை பாக்குதோ நம்ம மூளை அதை செய்ய தூண்டும். எடுத்துக்காட்டு, காலையில வாக்கிங் போகணும்னு நினைக்கிறீங்களா? நைட்டே அந்த ஷூவையும் ட்ராக் சூட்டையும் ஹால்ல சோஃபா மேல வச்சிருங்க. காலையில எந்திரிச்ச உடனே கண்ணுல பட்டா சரி போயிட்டு வந்துடலான்னு தோணும். ஹேபிட் ஸ்டாக்கிங், ஏற்கனவே பண்ற ஒரு வேலையோட புது வேலையை ஒட்டுறது. இப்போ காஃபி குடிச்ச உடனே அஞ்சு நிமிஷம் நேத்து படிச்சதை அசை போடுவேன். மைனஸ் இப்படி பழகுனா அது நச்சுன்னு மனசுல நிக்கும். ரெண்டாவது வித்தை, ஆசையை தூண்டுங்க, மேக் it attractive. நமக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சா மூளையில டோபமைன் ஊறும். டெம்டேஷன் பண்ட்லிங். உங்களுக்கு வாக்கிங் போறது கஷ்டமா இருக்கலாம், ஆனா பாட்டு கேட்கறது பிடிக்கும்னா வாக்கிங் போகும்போது மட்டும் அந்த ஃபேவரட் பாட்டை கேளுங்க. அப்போ அந்த பாட்டுக்காகவே நீங்க வாக்கிங் போவீங்க. மூணாவது வித்தை, ரொம்ப சுலபமாக்குங்க, மேக் it easy. நாம பண்ற பெரிய தப்பு எடுத்த உடனே பெருசா பண்ணணும்னு நினைக்கிறது. இரண்டு மினிட் ரூல், எந்த ஒரு புது பழக்கத்தையும் ரெண்டு நிமிஷத்துல செய்யற மாதிரி ஆரம்பிங்க. அரை மணி நேரம் யோகா பண்ணணும்னு சொல்லாதீங்க, யோகா மேட்டை விரிக்கணும்னு ஆரம்பிங்க. ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். ஒன்ஸ் ஆரம்பிச்சுட்டா வண்டி தானா ஓடும். நாலாவது வித்தை, ஒரு திருப்தி வேணும், மேக் it satisfying. பண்ற வேலைக்கு ஒரு சின்ன ரிவார்டு கிடைச்சா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு கேலண்டர்ல டாஷ் எக்ஸ் டேஷ் மார்க் போடுங்க. அந்த செயின் உடையாம பாத்துக்கிட்டா ஒரு மாசம் கழிச்சு அதை பார்க்கும்போது வர்ற திருப்தியே தனிதான். நான்கு, அந்த ஐடென்டிட்டி மாற்றம், ஐடென்டிட்டி ஷிஃப்ட். இதுதாங்க இந்த புக்கோட ஹைலைட். நான் மடிக்கிறதை நிறுத்த முயற்சி பண்றேன்னு சொல்றதுக்கும் நான் ஒரு புகைப்பிடிக்காத ஆள்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. நீங்க ஒரு வேலையை செய்யும் போது நான் யாரு அப்படிங்கிற உங்க அடையாளத்தை மாத்துங்க. தினமும் பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணா நீங்க உடற்பயிற்சி செய்யற ஒரு ஆள் அப்படிங்கிற அடையாளத்துக்கு ஒரு ஓட்டு போடுறீங்கன்னு அர்த்தம். ஒரு கட்டத்துல நீங்க அந்த ஆளாவே மாறிடுவீங்க.
ஐந்து, கெட்ட பழக்கத்தை விடணும்னா என்ன பண்றது? Breaking bad habits. மேல சொன்னதுக்கு அப்படியே உல்டாவா பண்ணுங்க. ஒன்று, கண்ணுக்கு தெரியாம மறைச்சு வைங்க. ஃபோன் அதிகமா யூஸ் பண்றீங்களா? தூங்கும்போது போனை அடுத்த ரூம்ல வச்சிருங்க. இரண்டு, கஷ்டமாக்குங்க. ஆட் ஃப்ரிக்ஷன். மொபைல்ல இன்ஸ்டாகிராம் ஆப்பை டெலீட் பண்ணுங்க. ஒவ்வொரு வாட்டியும் ப்ரௌசர்ல போய் லாகின் பண்ணணும்னா நமக்கே சோம்பேறித்தனம் வந்துடும். மூன்று, அசிங்கமாக்குங்க. அந்த கெட்ட பழக்கத்தால வர்ற நஷ்டங்களை ஒரு பேப்பர்ல எழுதி ஒட்டி வைங்க. ஆறு, நண்பா, வாழ்க்கைங்கிறது ஓட்டப்பந்தயம் கிடையாது, இது ஒரு மாரத்தான். இன்னைக்கே எல்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க எடுக்கிற அந்த சின்ன முடிவு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு உங்களை வேற ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும். எறும்பூர கல்லும் தேயும். மெதுவா, நிதானமா, ஆனா விடாம முயற்சி பண்ணுங்க.